தமிழ்நாட்டுக்கு என்னதான் ஆச்சு? ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் திட்டமிட்டு இந்த பனைமரங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது? இந்த உலக அரசியலை ஏன் இந்த உள்ளூர் அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ளவே மாட்டேன்றாங்க? ஒண்ணுமே எனக்கு புரியல. பனைமரத்தை பற்றி நான் போடக்கூடிய நூத்தி அஞ்சாவது வீடியோ இது. ஏன் பனைமரத்தை பற்றி கட்டி அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்பவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. பனைமரத்தை அழித்தால் சுகர் மாத்திரை அதிகமாக விற்கப்படும். ஏனென்றால் பனை வெல்லத்தை சாப்பிட்டால் சுகர் வராது. நொங்கு சாப்பிட்டால் மிக குளிர்ச்சி. பனைமரத்தை அழித்தால் பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானங்கள் அதிகமாக விற்கப்படும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் பனைமரம் அழிக்கப்படுகிறது. பாருங்கள், வெளிநாடுகளில் பனைமரத்தை போற்றி பாதுகாக்க வேண்டிய சூழலில் அவர்கள் விழித்துக் கொண்டார்கள். பனைமரத்தின் பங்கு மிக அதிகம். அது இயற்கையாக இருக்கட்டும், மழை வளமாக இருக்கட்டும், நீர் வளமாக இருக்கட்டும், எல்லா வளங்களும் கொண்டது பனை மரம். ஆனால் தமிழ்நாட்டில் இவற்றை அழித்து விட்டால் நீங்க கல் இறக்கணும்னு போராட மாட்டீங்க. பனை வெல்லம் உங்களுக்கு இருக்காது, பனை ஓலை உங்களுக்கு இருக்காது. எல்லா நல்ல செய்திகளையும் இந்த பனைமரம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் அழித்து விட்டால் தமிழ்நாட்டை மிக விரைவாக பாலைவனமாக மாற்ற முடியும், நிலத்தடி நீரை குறைக்க முடியும், விவசாயத்தை ஒழிக்க முடியும். பனைமரம் என்பது ஒரே ஒற்றை சொல்லில் அடங்கிய ஒன்று அல்ல. அப்படி என்றால் ஏன் வெளிநாடுகளில் எல்லாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய சூழலுக்கு வந்து விட்டார்கள்? நாம் தான் வெட்டி குவித்துக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் சொல்கிறேன், பனைமரத்தின் உலக அரசியலை இளைஞர்களும் புரியவில்லை, இங்க இருக்கக்கூடிய நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களும் புரிந்து கொள்ளவில்லை. மிக விரைவில் மோசமான நிலைக்கு தமிழகம் தள்ளப்படும்.